ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய சத்திய யுகத்தின் முதல் அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறை மானுடச் செல்வங்களே, பிரபஞ்சம் முழுவதும் ஜெயபேரிகை கொட்டுவதனை உணருங்கள். பூமி கிரகமானது புதியதோர் சதுர் யுகங்களை தோற்றுவித்துள்ளதனையும் உணர்ந்திடுங்கள். பூமி தாயானவர் பிரசவித்துள்ள நான்கு யுகங்கள் கொண்ட கால அங்கத்தின் முதல் யுகம் எனும் சத்தியயுகமானது வீரியமாகவும் எழுச்சியோடும் காருண்ய சக்தியோடும் பிறவி கண்டுள்ளது. இப்பிரபஞ்சம் முழுவதும் அதன் எதிரொளியானது விரிகின்றது. தெய்வங்களும் ஏனைய உயர்குலத்து ஆன்மாக்களும் விண்ணுலகினில் ஒன்று கூடி இதனை திருவிழாவாக கொண்டாடுகின்றனர். பூமி கிரகமானது ஒரு முறை சூரியனை சுற்றி வருவதனை ஓராண்டு காலமாக கருதி கொண்டாடியே மகிழ்கின்றனர் பூமியில் வாழ்கின்ற மனிதர்கள். அதனைப் போன்றே இப்பிரபஞ்சத்தில் ஓர் உன்னத சுழற்சியானது சுழல் போன்று புதியதாய் உருவாகியுள்ள நிலையினை உயர் ஆன்மாக்கள் ஜெயபேரிகைதனை முழங்கி கொண்டாடி மகிழ்கின்றனர். அன்பு நிறை சீடர்களே, எமது பிள்ளைகளே, அனைவரும் ஒன்று கூடி சித்திரை திருவிழா எனும் உயர்நிலை ஆற்றல்களை ஏற்று பூமி தாயினை வாழ்த்தியே கொண்டாடி மகிழ்ந்திருங்கள். பூமி தாயானவர் மற்றுமோர் சதுர்யுகங்களை தோற்றுவித்துள்ளார். ஸ்ரீ பிரம்மதேவர் வடிவமைக்க அனைத்து தெய்வங்களும் ஆசிகளை பொழிந்திருக்க சத்தியயுகம் எனும் முதல் குழந்தையானது பூமியில் பொலிவோடு பிறந்துள்ளது.
அன்பாலயம் எனும் ரூபமே சத்தியயுகத்தின் வாயில்களைக் கொண்டுள்ளது. அன்பு எனும் முதன்மை வாயிலானது திறவு கொண்டுள்ள நிலையில் சத்தியயுகத்தினை திருவிழாவாக ஏற்று கொண்டாடி மகிழ்கின்ற மானுட ஆன்மாக்கள் அனைவரும் இத்தருணத்தில் முதன்மையாக உட்பிரவேசம் கண்டுள்ளனர். ஜெயபேரிகைகளை ஆத்ம காயத்ரி மந்திரம் எனும் வடிவினில் இசைத்து பெரும் ஒலி எழுப்பி சத்தியயுகத்தினில் இன்று எமது அன்பு சீடர்கள் அடியெடுத்து வைத்துள்ளனர். மானுடர்களின் குரல் என்பது தனித்துவம் வாய்ந்தது. பிரபஞ்ச பேரொலிகள் பலவற்றையும் உள்ளடக்கியதே மனிதர்களின் குரல் என்றே உணர வேண்டும். மானுட தேகத்திலிருந்து வெளிப்படும் ஓசை ஒன்றே இப்பிரபஞ்சத்தில் உருவாகும் அதி உன்னத ஓசையாகும். மானுட தேகத்திற்கே இத்தகைய ஆற்றல்கள் உண்டு. அனைவரும் ஒன்று கூடி ஆத்மகாயத்ரி மந்திரத்தினை உரைக்கையில் பற்பல இசை கருவிகள் இனிமையாய் இயக்கப்பட்டு ஓர் உன்னத ஓசையானது அலை அலையாய் இப்பூமி முழுவதும் பரவி வருகின்ற சத்தியத்தினை உணரலாம். கொண்டாடுபவர்கள் மாத்திரமே முதன்மையாய் சத்தியயுகத்தினுள் பிரவேசித்திடுவர் எனும் சத்தியத்தினை உணருங்கள். உங்களது உணர்வுகள் உன்னத நிலையினை எய்துவதனை ஆழ்ந்து உணரக்கடவது. உருவாக்கப்பட்ட சத்தியயுகம் என்பது உங்களது கரங்களில் அருளப்பட்டுள்ளது. ஓர் குழந்தையினை சீரும் சிறப்புமாய் வளர்க்கின்ற பாகிய நிலையினை அனைவரும் பெற்றுள்ளீர்கள். சத்தியயுகம் எனும் குழந்தைக்கு அன்பினை புகட்டி ஞான மார்க்கத்தினை அறிவுறுத்தி நன்னடத்தைகளை கற்பித்தே அருளிடுங்கள். விழிகளுக்கு புலப்படாத ஓர் குழந்தையாக வடிவு கொண்டுள்ள சத்தியயுகத்தினை எவ்விதம் வளர்ப்பது என்றுமே தீர்க்கமாய் உணருங்கள். எமது அன்பு குழந்தைகளே, சீடர்களே, உணருங்கள். நீங்கள் ஆற்றுகின்ற ஒவ்வொரு செயல்களையும் கண்டு உணர்ந்தே சத்தியயுகம் எனும் குழந்தை வளர்ச்சி அடையும். உங்களது எண்ணங்கள் தீர்க்கமுற அமைய வேண்டும். அன்பு ஒன்றே எண்ணங்களாய் மலர வேண்டும். சொற்களில் கனிரசம் மிகுந்திருக்க வேண்டும். ஆத்மார்த்தமான அன்பினை சொற்களாய் வடிவமைத்து பிரயோகம் கண்டிடுங்கள். ஏனெனில் சத்தியயுகம் எனும் சிசுவானது உங்களது உள்ளத்து எண்ணங்களையும் உதிர்க்கின்ற சொற்களையும் வெளிப்படும் செயல்களையும் கண்டுணர்ந்து தனது எரிபொருளாக ஏற்று இயங்கத் துவங்கிவிடும். உதிக்கும் சித்திரை முழு நிலவன்று சத்தியயுகம் எனும் முதல் சிசுவிற்கு நாமகரணம் சூட்டும் விழாவும் உயர்குலத்தோரால் நிகழ்த்தப்படும். அனைவரும் ஒன்று கூடி கொண்டாடி மகிழ்கின்ற தருணத்தில் ஆனந்த உணர்வுகள் யாவும் பேரலைகளாக உருவாகி பூமியினை நிறைக்கும். அதன் ஆற்றல்கள் இப்பிரபஞ்சத்திலும் எதிரொலிக்கும். இத்தருணத்தினை அனைவரும் உணர்ந்து உணர்ந்து போற்றுங்கள். ஆத்மகாயத்ரி மந்திரத்தினை ஆழமாய் உரைத்து வரவேற்று மகிழ்பவர்களை முதன்மையாக சத்தியயுகத்தினில் பிரவேசித்துள்ளீர்கள் என்றே உணரக்கடவது. ஏனெனில் ஆதிமகா கணபதியே ஓர் உன்னத துவக்கத்தினை நிகழ்த்தி உள்ளார். மங்களகரமாய் உதித்திட்ட இந்நிகழ்வினை அனைவரும் போற்றக்கடவது. ஆதிமகா கணபதியினை முதன்மையாக துதித்து உதித்திட்ட சத்தியயுகம் எனும் குழந்தையானது தீர்க்கமான மூலாதார ஆற்றல்களை பெற்று திடமான ஆரோக்கியமான உடலினையும் பெற்று சிறப்பாய் வளர்ச்சியுற வேண்டும் என்றுமே பிரார்த்தனை புரியுங்கள். ஆதிமகா கணபதியை இத்தருணத்தில் தொழுது எண்ணற்ற தீபச் சுடர்களை பொருத்தி ஆராதித்து மகிழ்ந்திடுங்கள்.
சத்தியயுக வாசிகளின் குணநலன் என்பது பொது நலன் கருதியே அமைந்திருக்கும். எனில் அனைவரும் கூடியே கொண்டாடி மகிழ்ந்திருங்கள். நீங்கள் பெற்றுள்ள அறிவு, ஞானம், பொருட்செல்வம், அன்பு மற்றும் தெய்வீக அருட்செல்வம் ஆகியவற்றை மனம் உவந்து பகிர்ந்திடுங்கள். இன்றைய தினம் எதனையெல்லாம் மனமுவந்து அதீதமாய் பகிர்கின்றீர்களோ அவை யாவும் சத்திய யுகத்தின் புண்ணிய பதிவுகளாக உருமாறிவிடும். பகிரத் துவங்குவது ஒன்றே சத்தியயுகவாசிகளின் முதன்மை குணநலனாகும். உணவுகள், ஆடைகள், ஆபரணங்கள், பொருட்செல்வங்கள், அருட்செல்வங்கள் ஆகியவற்றை அன்பாய் பகிர்ந்திடுங்கள். இனி சேமிக்க வேண்டியது சத்தியயுகத்தின் அன்பினை மாத்திரமே. மோட்சம் அளித்து இறைவனின் திருக்கமலங்களில் அனைத்து ஆன்மாக்களும் கலப்புற உதவுகின்ற உன்னத ஆற்றல்களை சத்தியயுகம் ஒன்றே அருளிடும். அன்பான மானுடச் செல்வங்களே, யாம் ஏற்றிட்ட யுகமாற்றப் பணி என்பது இத்தருணத்தில் ஓர் எல்லையை கடந்து புதிய எல்லைக்குள் பிரவேசித்துள்ளது. இதனை உருவாக்கிட எண்ணற்ற உயர் தெய்வங்கள் பரிபூரண ஆற்றல்களை பொழிந்திட்டனர். அனைத்து உயர்நிலை ஆற்றல்களையும் பணிந்து போற்றி இத்தருணத்தில் யாம் நன்றி உரைக்கின்றோம். அன்பான மானுட ஆன்மாக்களுக்கு பரிபூரண ஆசிகளை வழங்குகின்றேன். ஏற்றிட்ட ஓர் மாபெரும் பணியானது பலன் அருளிட முனைந்துள்ளது. அனைவரும் ஒன்று கூடி அன்பாய் வாழ்ந்திட சத்தியயுகமே உதவிடும். ஆற்றல்களை பகிர்ந்து வாழ்வதே சத்தியயுக வாசிகளின் முதன்மை கடமையாகும். உணர்ந்து செயலாற்றி அன்பினை பொழிந்து சத்தியயுகம் எனும் சிசுவினை வரவேற்று சித்திரை திருவிழாவாக கொண்டாடி மகிழ்ந்திடுங்கள். கொண்டாடுபவர்களே முதன்மையாய் சத்தியயுகத்தினில் உட்பிரவேசம் கண்டவர்கள் எனும் சத்தியத்தினையும் ஆழமாய் உணர்ந்து ஏற்கக் கடவது. அன்பு நிறைந்த ஆசிகள், சத்திய யுகத்தின் ஆசிகள், சதுர் யுகத்தின் பூரண ஆசிகள்.